Hi guys, welcome to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தாங்க. எக்கனாமிக்ஸில் பொது வருவாய் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு வருவாய் எப்படி எதன் மூலமாக வருது அப்படின்றதான் அதில் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு விதமாக வருங்க. ஒன்று வரி மூலமாக வரும், மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரி அல்லாத வருவாய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் நமக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் தாங்க. டேக்ஸ்னு எடுத்திங்கன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு GST தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். சரி, இந்த டேக்ஸில் என்னென்ன வகைகள் இருக்குது, வரியில் என்னென்ன வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்முக வரி மற்றும் மறைமுக வரின்னு சொல்லுவோம். இந்த நேர்முக வரினா என்ன, இந்த நேர்முக வரியின் கீழே என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் அரசாங்கத்துக்கு நேரடியாக செலுத்தக்கூடியது. கிளியர்? ஸோ அரசாங்கத்துக்கு ஒரு தனிநபர் நேரடியாக செலுத்துறது, அவனுடைய வருமானத்தின் அடிப்படையில் அவன் வருமான வரி கட்டுவான். ஓகேவா? ஸோ நம்பர் 1 வருமான வரி. ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து வரி. ஒரு தனிநபர் எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி சொத்து வரி கட்டணும். அது மட்டும் இல்லாமல் நிறுவனம் நடத்துகிறாங்களா, ஸோ அதுவும் அதன் கீழே தான் வரும். கிளியர்? நிறுவன வரி. இது எல்லாமே நேரடி நேர்முக வரியின் கீழே வரும். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மறைமுக வரி. மறைமுக வரினா என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 சரக்கு மற்றும் சேவை வரி, 2 சுங்க வரி, கலால் வரி, வேட் அண்ட் கேளிக்கை வரி. கேளிக்கை வரினா பொழுதுபோக்கு வரி. நம்ம பயன்படுத்தக்கூடிய சினிமா தேட்டர் ஆகட்டும், பூங்காக்கள் ஆகட்டும், அதில் நம்ம அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடிய வரிகள் எல்லாமே இதன் கீழே வரும். கிளியர்? அடுத்து பத்திர வரி இருக்குது, முத்திரை வரிகள் இருக்குது. இந்த வரியெல்லாம் இந்த மாதிரி நிறைய மறைமுக வரி இருக்குங்க. இதை எல்லாமே குவார்டினேட் பண்ணி ஒரு வரி கொண்டு வராங்க, அதுதான் GST. So அதை பற்றி நம்ம அடுத்த செஷனில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.